நம்ம இப்ப தரிசிக்க போற ஆலயம் திருச்சி தில்லை நகர்ல அமைஞ்சிருக்க ஸ்ரீ ஆலடி கருப்பசாமிங்க. இந்த கருப்பசாமி நல்ல கம்பீர தோற்றத்தோட நமக்கு காட்சி தராங்க. இந்த கோயிலுக்கு போனாலே அப்படியே பவர்ஃபுல் அண்ட் ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான கோயிலுங்க. கருப்பசாமி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தவறாம தரிசிக்க வேண்டிய கோயில் இந்த ஸ்ரீ ஆலடி கருப்பண்ண சுவாமி கோயில் தாங்க. இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா வருடாந்திர ஆடி மாத கிடா வெட்டு பூஜை நடப்பெறுதுங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை காலையில 9 மணிக்கு ஆலடி கருப்பசாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று 10 மணிக்கு கிடா வெட்டு ஸ்டார்ட் பண்ணி 2 மணிலேருந்து அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கங்க. இந்த அன்னதானத்துக்கு நிதியாவோ பொருளாவோ உபயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நேரில் கோயிலில் போய் தங்களால் முடிஞ்ச நிதி உதவி அண்ட் பொருளுதவி செய்யலாங்க. மறக்காம எல்லாரும் 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆலடி கருப்பசாமி கோயிலுக்கு வந்து நம்ம கருப்பசாமியை தரிசித்து எல்லா சீரும் சிறப்போடு இருக்கும்னு நம்ம விழாக்குழு சார்பில் வரவேற்கிறோம். மறக்காம எல்லாம் 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆலடி கருப்பசாமி கோயிலுக்கு வந்துடுங்க.